இப்பெல்லாம் நிறைய ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் இருக்குது. இதற்கான உண்மையான காரணம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஈய பாத்திரங்கள் நம்ம உபயோகிக்கிறது இல்லை. பித்தளை பாத்திரங்கள் ஈயம் பூசி நம்ம சாப்பிட்ற பழக்கத்தை விட்டுட்டோம். அலுமினிய பாத்திரத்தில் சாப்பிட்றோம். இதெல்லாம் ஒரு வாழ்க்கையினுடைய சமூகத்தினுடைய மாற்றங்கள். இதெல்லாம் சரி. ஆனால் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழலாமே. கீரை சாப்பிட்றதுங்கிறதே கிடையாது. நிறைய பேர் கீரை சார் எங்கள் வீட்டில் கீரை பசங்க சாப்பிடவே மாட்டேங்குது சார். டெய்லி ஒரு கீரை சாப்பிடணும். அந்த கீரையை எப்படியெல்லாம் நீங்கள் பழக்கத்துக்கு கொண்டு வரணும்னு ஒரு கணக்கு இருக்குது. நீங்கள் வடநாட்டிலலாம் போனீங்கன்னா பாலக் பன்னீர்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அந்த கீரை வந்து பிரயோஜனமே இல்லாத கீரை. நம்ம ஊரில் அரைக்கீரை இருக்குது, முளைக்கீரை இருக்குது, கீரை தண்டு இருக்குது, கீரைகளில் எத்தனையோ வகை இருக்குது. அவங்களுக்கு அந்த பாலக் பன்னீர் ஒன்று தான், அந்த பாலக் மட்டும்தான். அதை அவங்க அப்படி சாப்பிடுவாங்க. இவன் இங்கேருந்து போய் அங்கே போய் சாப்பிடுவான். இங்கே கீரை சாப்பிடாதவன் அங்கே போய் பாலக் பன்னீரும் சப்பாத்தியும் எடுத்துன்னு வந்து கொடுங்க அப்படின்வான். அதை நல்லா டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவான். இந்த மாதிரி டேஸ்ட்டு நம்ம ஊரில் வரலையே. நம்ம ஊரில் அரைக்கீரை வந்து நீங்கள் நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்போல்லாம் நாங்கள் ஸ்கூல் போயிட்டு வந்தோம்னா எங்கள் அம்மா வந்து ஒரு மொத்த கொடுக்கும். ஒரு நாளைக்கு ஒரு வகையான கீரை. உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த ஒரு மொத்த கீரை தான். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டாங்க. நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு சாப்பிடாம விட மாட்டாங்க. அந்த ஒரு முத்த கீரை வந்து சாப்பிட்ட பிறகு தான் காஃபியே தருவாங்க. அப்போது ஒரு நாளைக்கு ஒரு கீரை. அந்த கீரை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அயன் அண்ட் புரோட்டீன் உங்களுக்கு உற்பத்தி ஆகும் அப்படின்னு தெரியுது. இந்த அரைக்கீரை இருக்குது தெரியுங்களா, மிகப்பெரிய ரகசியம். எல்லாரும் ஃபெர்டிலிட்டி சென்டர் லேடி டாக்டர்கிட்ட போயிட்டு இருக்கீங்க. நீங்கள் போங்க, நான் வேணான்னு சொல்லலை. அது இன்றைக்கி இருக்கிற விஞ்ஞானத்தினுடைய உலகத்துக்கு அது தேவை தான். இருந்தாலும் இந்த கை வைத்தியம் சாப்பிட்றது இதுலேயே நீங்கள் மிகப்பெரிய சாதனைகளை படைக்கலாம். இந்த அரைக்கீரை வந்து 3 மாதம் தொடர்ந்து டெய்லி அரைக்கீரை, அரைக்கீரை பொரியல், அரைக்கீரை மசியல், அரைக்கீரை கூட்டு, அரைக்கீரை இது, அரைக்கீரை வடை, போண்டா, பகடா, இப்படின்னு என்னென்னவோ அது என்னென்னவோ ரகத்தில் சாப்பிடுங்களேன். சப்பாத்தியில் வச்சு ரோல் பண்ணி சாப்பிடுங்க. அப்படியே அதை தொட்டு சாப்பிடுங்க. இந்த மாதிரி அரைக்கீரையை தொடர்ந்து நீங்கள் ஒரு 3 மாதம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கரு உற்பத்தி ஆகும். எப்படிப்பட்ட கருவாக இருந்தாலும் திட கருவாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் வரும். பெண்களுக்கு வந்து அப்படிப்பட்ட ஆரோக்கியத்தை தரக்கூடியது. திருமணமான இளம் பெண்கள், ஏன் கணவன்மார்கள், ஆண்கள் கூட நீங்கள் சாப்பிடலாம். கரு உற்பத்திக்கு அவ்வளவு உச்சிதமானது அந்த அரைக்கீரை. சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. இப்போ SUBSCRIBE பண்ணுங்கள், ஷேர்.